வந்துட்டோம், நெருங்கிட்டோம். இறங்கி குளிக்க முடியுமா? ஆழத்தை பார்த்தா தான் தெரியும். போ போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. உள்ளேயே நம்மளால போக முடியல, அந்த அளவுக்கு ப்ரெஷர் தள்ளுது. அவன் பாருங்க, அவன் போறான், பட் ஆனா உள்ள போக முடியாது. அந்த இது பாத்தீங்கன்னா அங்க இருந்து தண்ணி தண்ணி எல்லாமே இங்க வருது. அனுப்பிச்சா? ஐயோ ஐயோ, அதோகுது பாரா.
அங்க நிக்குது பாரா.
Hi guys, welcome to channel PETTA RAP. நான் தான் உங்கள் பாலாஜி. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாஸ்தா கோவில் போகிறோம். இது காடு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீலாம் வைக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் பேக் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னாங்க. எதா இருந்தாலும் வந்து டப்பாவில் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு நல்லது, நம்ம ஃபாரஸ்ட்டையும் காப்பாற்றலாம். ஸோ உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக்இன் பண்ணலாம்.
சுத்தமா வச்சுக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமி வணக்கம் சாமி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சாமி. வணக்கம் சாமி.
முடிச்சுட்டு வரீங்களா எப்படி?
ஆமாம் சாமி, உள்ளே போயிட்டு தான் வரேன்.
எது உள்ளே போயிட்டு வந்தீங்க?
நம்ம காட்டு உள்ள ஃபாரஸ்ட் உள்ள.
எப்படி தடி உடஞ்சிருக்கு, புலி கடிச்சிருச்சிங்களா?
ஆ நல்லா இருக்கு சாமி. இல்லை அங்கேருந்து நடந்து வந்து கால்லாம் வலி. ஆமாம், புலி கடிக்கல, குரங்கு வந்து என்னை அட்டாக் பண்ணிச்சு.
ஓகே,
அதுக்காக தான் குச்சி வச்சு விரட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்தேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
சின்ன குரங்கா பெரிய குரங்கா?
எப்படி இருக்கு ஃபாரஸ்ட்? நல்லா இருக்குங்களா?
ஃபாரஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது சாமி.
ஆ
தண்ணிலாம் பக்காவாக இருக்குது, கிளியராக இருக்குது.
ம்
நீங்கள் எவ்வளோ வேணால் ஆனால் சாப்பாடு அலோடு இல்லை, இங்கே சாப்பிட்டு போங்க.
அந்த சாமியை கேளுங்கண்ணா. இன்னொரு சாமி வராரு பாருங்க, அவரை கேளுங்க.
நல்லா ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க.
சாமி வணக்கம் சாமி. சாமி
ஆ இவர் எங்கள்
வணக்கம் சாமி, நல்லா இருக்கு
நல்லா இருக்கீங்களா சாமி?
இவர் தான் எங்கள் குருசாமி.
சாமி.
என்ன இங்கேயே சாப்பிட்டுறீங்க எல்லாமே?
இல்ல சாமி, மேல வந்து ஏதோ அலோவ் பண்ண மாட்டாங்களாம்.
அப்போ ஆ
சாமி யூடியூப் சாமி.
அதான் சாமி, நான் சா
பேட்ரப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆ ஓகே சாமி, ஷேர் பண்ணுங்க,
பெட்டர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர்
சப்ஸ்கிரைப்
கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்க, கிளிக்
மறக்காம அந்த பெல் ஐக்கான
பெல் ஐ பண்ணுங்க.
பண்ணுங்க.
நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வேன் தான். இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை டைகர் சர்வீஸ். இதில் தான் போக போகிறோம். காடு தான் இது, மிகவும் ஆபத்தான காடு.
காடு, புலிகள் இருக்கும்.
புலிகள் இருக்கும், டைகர் அதிகமாக இருக்குமோ?
டைகர் வந்து அடிக்கடிக்கு வரும், கிராஸ் ஆகும்.
ஆ
அதை நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல.
ஆ
ஒரு ரெண்டு பிஸ்கெட்டு பாக்கெட்டு போட்டால் அது மாட்டு தன்னால் சாப்பிட்டு போயிடும்.
ஆ two biscuit by tiger.
ரெண்டே ரெண்டு போட்டால் போதும்.
Tiger milk தான் குடிக்கணுவாங்க.
இல்லை இல்லை, பார்லேஜ் பிஸ்கெட்டு அப்புறம் குட் டே பிஸ்கெட் போட்டால் குட் பை காட்டும்.
ம் ஆ பார்க் விட்டு போவோம்.
பார்லேஜ் குத்திங்கன்னா கை கொடுக்கும்.
ம் கை கொடு.
ஆமாம், அது
ஆ
மான் ஒன்று போச்சு இப்போ அழகா வந்து மான் கிராஸ் ஆச்சு.
மான் போச்சா? ஐயோ ஐயோ, அதோகுது பாரா.
அதோ அதோ அங்க நிக்குது பாரா.
ஓய் சூப்பர் சூப்பர். அண்ணா ரைட்டான வந்தோண்ணா பயிற்சிண்ணா. ஆ பயிற்சி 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 பயிற்சி. மான் பார்த்தீங்க, இதேமாரி நிறையா மிருகங்கள்லாம் கிராஸ் ஆகும், எல்லாரையும் பார்க்கலாம்.
தனியாக ஹாய்.
ஹாய் சாமி, எங்கே எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
அவரு குருவி குருவி குருவியாக்காரங்க அந்த டீம்ல இருந்து வர்றாரு.
தூத்துக்குடி. குருவி சாமி.
டெல்லி டெல்லி ஹரியானா பீகார். ஏய் ஏ பையா
ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட்.
வனத்துறை உள்ள போறோம். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்க இருந்து கரெக்டா எத்தனை நிமிஷம் சொன்னாங்க? பத்து நிமிஷமா?
பத்து நிமிஷம் ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டே கிலோமீட்டர் தானா?
தோ கிலோமீட்டர்.
மான் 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 மான். ஆ சூப்பர். ஓய் ஓடுது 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 ஓடுது.
ஃப்ரண்ட்ல வாங்க வா.
நம்மளுக்கு எல்லாமே சொல்றாங்க, இங்க மான் இருக்கு, எல்லாத்தையும் நிறுத்தி காமிக்கிறாங்க. சூப்பர். இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தான், பத்து நிமிஷம் டிராவல் போயிடலாம்.
நான் மதியாது நான் நான் பார்க்கணும்.
நீங்க எவ்வளவு நாளா ஓட்டுறீங்கண்ணா இங்க?
நான் ஒன்பது வருஷமா இங்கே தான் இருக்கேன்.
ஒன்பது வருஷமா இங்க தான் ஓட்டிட்டு இருக்கீங்களா?
நான் மாடு வரைக்கும் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கேன்.
ஆ,
புளி உருமல் சத்தம்லாம் கேட்டிருக்கேன்.
இங்க இருந்து பத்து நிமிஷமாண்ணா?
ரெண்டு கிலோமீட்டர்
ரெண்டே கிலோமீட்டர் தான். எதனா ஒரு யானை கிராஸ் ஆனா சூப்பரா இருக்கும்.
ஏன்னா விட்டு போட்டு வா.
ஆமா. ஓ, அதான் யானை வந்த தடம்.
இப்போ நீங்க எப்போ வாங்க? நாலு மணிக்கு லாஸ்ட் வண்டி.
ஓ okay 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 okay. நாலு மணிக்குள்ள நாங்க வெளில வந்துடணும்.
ஆமா,
ஓகே ஓகே. வண்டி வந்துட்டு வந்துட்டு போவோம். அப்படி இல்லை நாங்கள் வெயிட் பண்ணா நாலு மணிக்கு கூட்டு போயிடுவோம் திருப்பி.
எட்டு மணி நேரம் வந்துட்டே இருக்கோம்.
ஆ Okay okay.
ஆள் வருவாங்க.
ஆனால் இது ஒரு வண்டி தானே?
ஆ, ஒரு வண்டி.
Okay okay. காட்டு எருமையாண்ணா அது?
ஆமா,
காட்டு எருமைலாம் பார்க்கலாம். ஓ, இதான் ஜங்ஷன்ல அவ்வளோதாங்களா? இங்கேருந்து இறங்கி நாங்கள் எப்படி போனோம்?
இல்லை இல்லை போகணும்.
ஓகே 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 தேங்க்ஸ்ண்ணா.
இந்த டிரைவர் தெரியும். ஆ சரி. ஆ, தண்ணி அதிகமாக இருந்தா கொஞ்சம் பார்த்து விடுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே. தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கான், பார்த்து குளிக்கணுமா? எல்லாரும் இறங்கிட்டோம்.
நாங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கோமே என்ன?
இறங்கி ஆ
இது ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க.
நாங்களும் உண்மையிலே யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
அப்படியா?
உண்மையிலே
வனப்பகுதியில் தீ வைப்பது தண்டனைக்குரியது. அங்கங்கே போட்டிருக்காங்க, அடிக்கடி நடக்குதோ. ஓட ஒன்று போகுது. ம்
இந்த இருக்கலானே கோயிலுக்கு இதுல இருக்குண்ணே தவிர ஐயப்பன் கோயில் அந்த மேலே ஏறி போகணும்.
போங்க போங்க போங்க.
அங்கங்கே பக்தர்கள் யாரும் போகக்கூடாது.
அதெல்லாம் இப்படிதான் இருக்கும் போல இருக்கு, கல்லும் முள்ளுமா இருக்கும் போல அது.
ஆமா, குருசாமி தான் வழி காட்டுறாரு சொன்னா. ஏய் நம்மளால வேற.
அண்ணா இங்கேருந்து எவ்வளோ தூரம் நடந்து போனோம்? கொஞ்சம் தூரம் தானாங்களா? இருக்குல்ல, செம வியூ. ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்தால் சூப்பராக இருக்கும்.
அதான் ஃப்ரெண்டு தானே வந்துக்கிறோம்.
உன கூட கூட்டிட்டு போன்னு வச்சுக்கோங்க.
ம் போங்க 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 போங்க, பார்த்து போ பார்த்து போ.
What a view! What a view! What a view!
கிட்ட நெருங்கிட்டோம் ஆல்மோஸ்ட். தண்ணி சவுண்ட் உங்களுக்கு எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏய், இந்த ஃபால்ஸ் அந்த இவங்க வந்திருப்பாங்க, அது பேர் என்னது? அவங்க விஜய் சித்துல ஒன்று போட்டிருப்பாரு.
ஜெயிலரா?
ஏய் விஜய் சித்துதா?
ஜெயிலர் படத்துல லாஸ்ட் இயர் இங்க தான் தெரியுமா?
ஆமா,
ஏய், இந்த இடம் தான் நினைக்கிறேன். அது எகிரி எகிரி வேற குதிப்பான் அதுல.
ஆல்ரெடி ஒரு டீம் இருக்காங்க. அதே ஃபால்ஸ் தான் நினைக்கிறேன். I think so.
I think so.
செம செம வேற லெவல்.
Oh. ஏய் செம்மையா இருக்கா?
இதான் வந்துட்டோமா இல்லை வேற இன்னும் நிறைய இருக்கா?
என்ன குளம்
மேல இருக்குங்களா? அப்படியா? இன்னும் எத்தனை கிலோமீட்டர்? இரநூறு மீட்டர் தானா? ஏய் வா, ஏய் மேல அப்படி போலாமா? செமையா இறங்கி போறாரு.
ஏடா கூடமா இருக்கு. இது பேர் வந்து வழுக்கம் பாருங்க.
வழுக்கும் பாறையா? போங்க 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 போங்க. ஏய் ராஜி, பேக மேல தூக்கிடா. பாத்து வேணா. போ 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 போ. நிறைய பேர் வந்திருக்காங்க, ஃபேமிலி அந்த மாதிரி கூட வராங்க. ஸோ ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் யார் வேணா கூப்பிட்டு போகலாம். நல்ல சேஃபஸ்ட் பிளேஸு, வித் போலீஸும் இங்கே இருக்காங்க. ஸோ அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. இன்னும் மேலே இதோட பெரிய ஃபால்ஸ் இருக்கான். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்துட்டு கீழே தான் இந்த இது இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க, மேலேயும் இருக்குது.
கடலை தாண்டி போகணும்.
போகலாம், எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆ மேலே எப்படி இருக்கும்?
வர்ற தண்ணி தான் வரும்.
ஐயா
என்னடா சொல்கிற?
இப்படிலாம் இருக்காதுண்ணே, ஓட மாதிரி ஓட மாதிரி தான் இருக்கும்.
அதுலேயும் குளிக்கலாம்ல?
குளிக்கலாம் குளிக்கலாம்.
Okay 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 okay. இது நல்லா இருக்குன்றீங்களா, அது நல்லா இருக்குன்றீங்களா?
இங்கெல்லாம் குளிக்கலாம், அங்க உட்காந்து குளிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ இது நீச்சல் அடிக்கலாமா? நீச்சல்ல அடிச்சா முட்டிக்கால்லாம் ஒஞ்சிரும். ஓ அதுவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
குளிச்சிடலாம்ல, அதான் நான் வந்து டெஸ்ட் பண்றேன் வந்தேன் நானும். அவனுக்கு வந்தேன்.
வந்துட்டோம், நெருங்கிட்டோம்.
நல்லா இருக்கு. அவன் இறங்கி குளிக்க முடியுமான்னு தெரியல.
இறங்கி குளிக்க முடியுமா? ஆழத்தை பார்த்தா தான் தெரியும்.
ஆள் இருக்குண்டா டேய்.
ஆழம் இருக்கும். நான் ஆழம் இருக்கும். ஓகே, இது போதும்.
Hi guys.
ஏய், சரியான ஆளுப்பா. ஹாய் காய், சரியான ஆளு.
சூப்பரா இருக்கு. ஆனா உள்ள போக முடியாது.
நான் இங்க சேஃப்டியா நின்னுக்கிறேன்.
சாமி அம்மா சாமி சாமி சூப்பரா இருக்குது பாருங்க.
நான் இதெல்லாம் வீடியோ போட்டுருவியா?
நிஜமாலே ஒரு குட்டி ஃபால்ஸு செமையா இருக்கு. உள்ள மீன்லாம் இருக்கு. மீன்லாம் செமையா கடிக்குது. சான்ஸே இல்லை, வேற லெவலு. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க இந்த இடத்த. போ போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. உள்ளேயே நம்மளால போக முடியல, அந்த அளவுக்கு ப்ரெஷர் தள்ளுது. அவன் பாருங்க, அவன் போறான், பட் ஆனா உள்ள போக முடியாது.
இங்க ஆழமா இருக்குது.
ஏய் தள்ளுது ப்ரெஷர் அப்படியே. ஏய் கிளி போக வேண்டியதானே. இன்னொருத்தர் போறாரு. ஏய் கோபி, நீச்சல் தெரியுமாடா? இன்னொரு தடவை போ, இன்னொரு தடவை போ, இன்னொரு தடவை போக சொல்லியிருக்கேன். அவன் போறான். போ போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. எதுக்கு மேல? இதுக்கு மேலே ஒரு டீம் இருக்குதா? ஆக்சுவலா வந்து ஒரு ஒரு இடத்துலயும் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வருது. அங்க ஒரு ஃபேமிலி ஒன்று குடிக்கிறாங்க. அப்படியே இங்க வந்தீங்கன்னா நம்ம ஆளுங்க என்ஜாய் பண்றாங்க இங்க. ஒரே ஃபன்னு தான். அந்த இது பாத்தீங்கன்னா அங்க இருந்து தண்ணி தண்ணி எல்லாமே இங்க வருது.
மடி பண்ணு மடி பண்ணு மடி பண்ணு.
கடைசியா ஃபைனலா செம்மையா இருந்து செம்மையா என்ஜாய் பண்ணோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணணும்னா கரெக்டாக டிஸ்கிரிப்ஷன் வந்து லொகேஷன் கொடுத்துருங்க, வந்துருங்க. எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. இத்துடன் உங்களை விடைபெறுவது உங்கள் பாலாஜி பேட்ரப்ல இருந்து. பாய்.